விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இருக்கக்கூடிய அய்ய நாடார் ஜானகி அம்மாள் அப்படின்ற ANJAC கல்லூரியில் இளங்கலை இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவி. அந்த மாணவி வந்து தன்னுடைய நண்பரோட இருந்த பழக்கத்தை தவறாக சித்தரித்த கல்லூரி நிர்வாகம் விசாரணைன்ற பேரில் அந்த மாணவியை தொடர்ந்து கடும் மன உளைச்சலாக்கி சித்திரவதை செஞ்சுருக்கிறாங்க. அந்த மாணவியினுடைய பெற்றோரை கல்லூரிக்கு வரவழைச்சு இது சம்பந்தமான உங்கள் பொண்ணு வந்து இப்படியான தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்ற வகையில் ரொம்ப விசாரணையில் ரொம்ப கடுமையாக அசிங்கமாக அவமானமாக அந்த மாணவியும் மாணவனுடைய அம்மாவையும் வந்து முன்னிலையிலே திட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு மாணவியும் மாணவியனுடைய அம்மாவும் வந்து நாங்கள் வந்து இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம், இனி இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிற உறுதியளிக்கிறோன்ற வகையில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறாங்க. கல்லூரி நிர்வாகம் அப்பாலஜி லெட்டர் வந்து மாணவி கிட்ட கேட்குறாங்க. அப்பாலஜி லெட்டர் மாணவி உடனடியாக கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட எழுதி கொடுத்தும் இந்த கல்லூரி நிர்வாகம் அந்த கடிதத்தை ஏற்க தயாராக இல்லை. தொடர்ந்து அந்த மாணவியை வந்து கல்லூரிக்குள்ளே ஐசோலேட் பண்ணுறது, கல்லூரியினுடைய எந்த கல்ச்சுரல் நடவடிக்கைகளையும் அந்த மாணவியை ஈடுபடுத்தாமல் பங்கேற்க வைக்க விடாமல் செய்கிறது, வகுப்பறைக்குள்ள துறைகளுக்குள்ள கல்லூரிக்குள்ளன்னு தொடர்ந்து மாணவியை தனிமைப்படுத்தக்கூடிய வேலையை கல்லூரி நிர்வாகம் செஞ்சுருக்கிறாங்க. அதையும் இந்த மாணவி சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, கல்லூரியினுடைய உதவியாளராக இருக்கக்கூடிய மணிமாறன் இதில் ரொம்ப திட்டமிட்டு செஞ்சிருக்கிறார். ஒரு மாணவிக்கும் கல்லூரியினுடைய முதல்வர் உதவியாளருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றது தெரியல. ஆனால் உதவியாளர் கல்லூரி முதல்வர்கிட்ட ரொம்ப தவறான தகவல்களை மாணவி குறித்து செஞ்சிருக்கிறாரு. கல்லூரி முதல்வரும் கண்மூடித்தனமாக இதை நம்பி ரொம்ப தவறான மாணவியை அசிங்கப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில மாணவி கடந்த 20ஆம் தேதி வீட்டுக்கு போன மாணவி தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் அவமானத்தை தாங்க முடியாமல் வீட்டில் செஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வீட்டில் யாரும் இல்லாத நேரனால மாணவி தற்கொலையினால உயிரிழக்கிறாங்க. இந்த சம்பவத்தை அடுத்து காவல்துறை இந்த வழக்கு மாணவி தற்கொலை செய்திருந்தாலும் இந்த வழக்கு வந்து மாணவியினுடைய வீட்டில் நடந்த சம்பவம், மாணவியினுடைய அம்மா வந்து அந்த பொண்ணை திட்டினதுனாலேயே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படி அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. மாணவியும் அப்படி எந்த விதமான இதுகளும் பேசலை, எந்த கடிதங்களும் வைக்கப்படலை. ஆனால் மாணவி ஒரு விதம் செஞ்சிருக்கிறாங்க. எனக்கு கல்லூரியில விசாரணைன்ற பேர்ல நடந்த இந்த துன்புறுத்தல், இதுக்கு யார் யாரெல்லாம் காரணம்ன்ற விஷயம் சம்பந்தமா தனது கூட படிக்கக்கூடிய சக மாணவர்கள்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அதற்கு பண்ணியிருக்கக்கூடிய மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இத்தனை ஆதாரங்கள் கல்லூரி நிர்வாகத்துக்கு எதிராக இருந்தாலும், கல்லூரி நிர்வாகம் இந்த தற்கொலைக்கு காரணமானதாக இருந்தாலும், காவல்துறை அந்த அம்மாவை தான் திட்டினதுனால தான் இறந்து போனாங்கன்ற வகையில் இப்போ உண்மைக்கு மாறாக பொய் வழக்கு செஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் கல்லூரி மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கத்துக்கிட்ட இந்த பிரச்சனை சார்பாக பேசினாங்க. இந்திய மாணவர் சங்கத்தினுடைய SFI தலைமையில் கல்லூரி மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 500-600 மாணவர்கள் நேற்றைக்கு போராட்டம் நடத்தியிருந்தோம். அந்த போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக பேச்சுவார்த்தைக்கு காவல்துறை, உயர்கல்வித்துறை நிர்வாகம், தாசில்தார் உட்பட பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்தாங்க. பேச்சுவார்த்தையில் உடனடியாக கல்லூரி முதல்வர், கல்லூரி முதல்வருடைய உதவியாளர் மணிவண்ணன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அவங்கள இந்த வழக்கில் எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி வழக்கில் கல்லூரி உதவியாளர் மணிமாறனையும் கல்லூரி முதல்வரையும் சேர்க்கணுன்ற கோரிக்கையை முன் வச்சிருந்தோம். அதுபோக மாணவியினுடைய குடும்பம் நிராதரவாக நிற்கிது. தந்தை இல்லாத மாணவி இப்போ வேறு யாரும் உடன் பிறந்தவரும் கிடையாது. ஸோ அதனால் அதிகாரிகளோட நடந்த பேச்சுவார்த்தையில் முதல் கோரிக்கையை ஒரு 3 கோரிக்கைகள்: கல்லூரி முதல்வர், கல்லூரி முதல்வர் உதவியாளர் மணிமாறன் மீது நடவடிக்கை எடுக்கிறது, காவல்துறையினுடைய எஃப்ஐஆர் வழக்கில் 2 பேரையும் சேர்க்கிறது, அது போக அந்த குடும்பத்துக்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் வந்து மாணவியினுடைய தற்கொலைக்கு கல்லூரி நிர்வாகம் இழப்பீடாக வழங்கணுன்ற கோரிக்கை. அதுபோக கல்லூரிக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டிசிப்ளின்ற பேரில் ரொம்ப அராஜகமான முறையில் நடந்துக்கிறத கல்லூரி நிர்வாகம் கைவிடணும் அப்படின்ற கோரிக்கையும் ரொம்ப முக்கியமாக முன்னிறுத்திருந்தோம். அரசு அதிகாரிகள் இந்த கோரிக்கைகள் சம்மந்தமாக நிச்சயம் நாங்கள் வந்து இதை நிறைவேற்றுறதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கிறோம்ன்ற வகையில் பேசியிருந்தாங்க. அந்த வகையில் கல்லூரியினுடைய உதவியாளர் மணிமாறன் வந்து கல்லூரியிலிருந்து ஒரு மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அந்த கல்லூரி மாணவியினுடைய தற்கொலை வழக்கில் அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறதாகவும் கல்லூரி முதல்வரையும் உதவியாளரையும் சேர்க்கறதுக்குண்டான நடவடிக்கையை காவல்துறை தொடங்கியிருக்கிறாங்க. இது நேற்று மாணவர்கள் நடத்திய போராட்டத்திற்கு கிடைச்ச வெற்றி. இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தலைமையில் கல்லூரி மாணவர்கள் நேற்று மாலை வரை, காலையிலிருந்து மாலை வரை நடந்திருக்கக்கூடிய போராட்டத்திற்கு கிடைச்சிருக்கக்கூடிய முதற்கட்ட வெற்றி. இந்த போராட்டத்தினுடைய வெற்றி பேச்சுவார்த்தையை அடுத்து இந்த போராட்டம் ஒரு தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம், மீதம் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை கல்லூரி நிர்வாகம், காவல்துறை, உயர்கல்வித்துறை உடனடியாக நிறைவேற்றணும் அப்படின்ற வகையில் அந்த போராட்டத்தை ஒத்தி வச்சிருக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது, தொடர்ந்து அந்த கல்லூரி நிர்வாகம் ஒரு மாணவி தன்னுடைய ஒரு சக நண்பரோட பழகிறத, ஒரு ஆண் பெண் பழகிறதே வந்து ரொம்ப தவறாக சித்தரித்து பேசக்கூடிய ஒரு மோசமான செயலை செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பல பேரும் இந்த சம்பவத்துக்கு பிறகும் கல்லூரி நிர்வாகத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு ரொம்ப மோசமான ஒரு சூழலாக பார்க்குறோம். உயர்கல்வித்துறையை இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கமே ஜெண்டர் சென்சிஷன்ற பேரில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஆண் பெண் சகஜமாக பழகிறதுக்கு உண்டான வகைகளையும் அதற்குண்டான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நவீன சமூகத்தில் ஒரு மாணவன் ஒரு மாணவி தன்னுடைய சக நண்பரோட இல்லை மற்ற இவங்களோட பேசுறதையே தவறாக சித்தரிக்கிறத ஒரு கல்லூரி நிர்வாகம் இனியும் எந்த மாணவர் மீதும் செய்யக்கூடாது. அது தமிழ்நாட்டில் எந்த கல்லூரியும் இந்த சம்பவங்கள்லேருந்து ஒரு படிப்பினை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு மாணவியினுடைய உயிர் தற்கொலைக்கு ஆளாகப்பட்டிருக்குது, அது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. கல்லூரி நிர்வாகம், தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து கல்லூரிகளையும் ஜெண்டர் சென்சிட்டிசேஷன் நடவடிக்கையை இன்னும் அதிகமாக தீவிரப்படுத்தணும். இந்த மாணவியினுடைய தற்கொலை வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட விஷயங்களுக்காக நடந்த ஒரு விஷயம் இல்லை, ஒரு கல்லூரி நிர்வாகத்தினுடைய ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மர்டர். இன்னைக்கு ஒரு கல்லூரி நிர்வாகம் விசாரணைன்ற பேர்ல அந்த மாணவியே பண்ணியிருக்கக்கூடிய மன உளைச்சல், இந்த கல்லூரி நிர்வாகத்துக்குள்ள மற்ற மாணவர்களுக்கும் நடக்கக்கூடிய துன்புறுத்தல் தான் இந்த அதனுடைய தொடர் வெளிப்பாடு தான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த மாணவியினுடைய மரணம். ஸோ அதற்கு நீதி கேட்டு கல்லூரி மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தலைமையில் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். காவல்துறை அது உயர்கல்வித்துறையில் நிறைவேற்றிய கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கைகள் இருக்குது. அதனுடைய ஒரு பேச்சுவார்த்தை காலகட்டத்தினால ஒத்தி வச்சிருக்கிறோம்.
மாவட்ட காவல்துறை, உயர்கல்வித்துறை நிர்வாகம் உறுதியளிச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றணும். நிறைவேற்றாத பட்சத்தில் இந்திய மாணவர் சங்கம் விருதுநகர் மாவட்டம் முழுவதும் இந்த மாணவிக்கு ஆதரவான போராட்டத்தையும் ANJAC கல்லூரியிலும் கல்லூரி மாணவர்கள் திரட்டி நடத்தக்கூடிய போராட்டத்தை தொடர்ந்து செய்வோம் அப்படின்ற வகையில் சொல்லிக்கிறேன். இந்திய மாணவர் சங்கம் தமிழ்நாடு மாநில குழு தமிழ்நாடு அரசையும் இந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுறதுக்கு சம்பந்தப்பட்ட துறையை வலியுறுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.